Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட்டு, கும்பாயம் ஸ்வீட்டு தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் ஸ்பெஷலான ஸ்வீட்டுங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். படியோ டம்ளரோ கிண்ணமோ ஒரு உலக்கு கண்டிப்பாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா செவக்க செவக்க கருத்து போகாமல் நல்லா செவக்கணும். அது மாதிரி நல்லா மொறு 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 மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை வறுத்துட்டு அதே பவுலில் கால் கப்புக்கு வெள்ளை உளுந்தும் வறுத்துக்கலாம், கால் கப்புக்கு பச்சரிசி வறுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு எதை வறுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வறுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கால் வெள்ளை உளுந்து, கால் டம்ளர் பச்சை பச்சரிசி, அவ்வளோதாங்க. இப்போ வந்து பச்சரிசியை வறுத்துக்க போகிறோம். கால் டம்ளர் கொட்டியாச்சு அளந்த டம்ளர்லே. இவங்க வந்து செவக்க வேண்டியதில்லை, சூடு ஏறினாலே போதும். அரிசி வந்து பொரிஞ்சு இல்லாட்டி பொரி அரிசியாக போயிடுவாங்க. அதில் கொஞ்சம் கலர் மாறும் பாருங்கள், வெள்ளை கலர். அந்த அளவுக்கு வந்தோடனே சூடு பண்ணோடனே இதை எடுத்துக்கோங்க. அரிசியும் எடுத்துகிட்டு அடுத்து வந்து வெள்ளை உளுந்து, அதே கால் டம்ளரில் வெள்ளை உளுந்தும் கலரு செவந்து ரொம்ப செவந்து போகாத அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறும்ல, வெள்ளை கலர் மாறும்ல, அந்த அளவுக்கு இந்த முறுக்குக்கெல்லாம் வறுப்போம்ல அந்த மாதிரி பார்த்து பதமாக வறுத்துக்கோங்க. மூணுமே வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடணுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். எப்போயுமே நான் சொல்கிறது அதுதான். மிக்சியை பொறுத்த வரைக்கும் சட்னியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அவசரத்துக்கு போய் அரைக்காதீங்க. மே ஃபேன் காற்றுல வச்சாது ஆற வச்சு அரைங்க, இல்லாட்டி தெரிச்சிரும். அதனால் நான் நல்லா ஆற வச்சுட்டு சுபா நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டேங்க. இது ஆடி மாதத்துக்காக ஆடி வெள்ளிக்கு லாஸ்ட்டு வெள்ளிக்கு செஞ்சது தாங்க அந்த ஸ்வீட்டு. அப்போன்னு இல்லை, எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறேன். நல்லா ஆறிடுச்சு. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைங்க. அரைக்காது, அதை அரைச்சி அரைச்சி நீங்கள் சலிச்சுக்கோங்க. எத்தனை வாட்டி அரைக்க முடியுமோ அரைச்சி சலிச்சு, நாங்கள் ஒரே வாட்டியில் அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து நிறையா செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பவுடரை ஸ்டோர் பண்ணி ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். அப்போக்கப்போ நீங்கள் வெள்ளைப்பாவு மட்டும் காய்ச்சி ஊற்றி கூட செஞ்சு கிண்டி ஸ்வீட்டாக சாப்பிட்டுக்கலாம். அதனால் அது கெட்டு போகாத ஜாமான். நீங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்க முடியுமோ பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு, நல்லா அரைச்சாச்சு. ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சுக்கலாம். ஜலிச்சு இந்த திப்பி வருதுல, அதை திருப்பி போட்டு போட்டு அரைச்சி நல்லா ஃபுல்லாக அரைச்சி முடிச்சுட்டு ஒரு நம்ம இதுக்கப்புறம் தான் அளக்கணும் அளவு. டம்ளர்லையோ உலக்குலையோ கிண்ணத்துலையோ தேவையான அளவு ஒரு பவுலில் அளந்துக்கங்க. அளந்து எடுத்து வச்சுக்கிட்டு அப்போ தான் நம்ம வெல்லம் தண்ணியெல்லாம் அளவு பார்க்கலாம். மொத்தத்தை இப்படியே கொட்டி பார்த்தோம்னா இப்போ அளவு தெரியாது. வறுத்த அளவு வேறு, அரைச்ச அளவு வேறு. ஓகேவா? அரைச்சதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு வந்ததுன்னு பார்த்தேன். முக்கால் கிண்ணம் தாங்க வந்திருந்தது. இந்த கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் வந்திருக்கு. இதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். இதே அளவுக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான் இதோட அளவுகளே. சரியா? அரைச்சதுக்கப்புறம் அளந்துக்கங்க. மிச்சம் மாவு இருந்தாலும் நம்ம வச்சுக்கிட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அளந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே அளவுக்கு வெல்லத்தை எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதே அளவுக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சு ஜஸ்ட்டு வெல்லத்தை கரைக்க தான் போகிறோம். ஓகேவா? பாவு காய்ச்சலாம் வேண்டியதில்லை. நல்லா வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம்.
சின்ன பாத்திரம் அப்படின்னோடனே சாஞ்சிருச்சு. நான் அளவு கண்டி வச்சேன். நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கிறாலும் சேர்த்துங்க. சில வீட்டில் துப்பி இருக்கும் ரொம்ப, சில இது சுத்தமான வெல்லமாக இருந்துச்சு, நான் டேரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னா வடிகட்டிட்டு சேர்த்துங்க, தூசியெல்லாம் சில வெல்லத்தில் இருக்கும். ஓகேவா? இப்போ அந்த மாவில் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு விஸ்கு போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிடுங்க. எப்போவுமே என்ன கேசரியாகவே இருந்தாலும் சரி, பாயாசமாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு தான். நல்லா ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டை சேர்த்துக்கிட்டு நல்லா அந்த கட்டி இல்லாமல் நல்லா கட கட கடன்னு கடைஞ்சிடலாம். டேரெக்டாக நீங்கள் போய் அடுப்பில் வச்சு கடைஞ்சிங்கன்னா இப்போ கட்டி கட்டியாக நின்றும். நம்ம நல்லா கடைஞ்சிட்டு தான் இப்போ அடுப்புக்கு போக போகிறோம். ஓகேவா? நல்லா கட கட கடன்னு கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு பாருங்க, சூப்பராக ஒரு திப்பி கூட இல்லாமல் கரைச்சாச்சு பாருங்கள். ஒரு கிண்ணம் மாவு, ஒரு கிண்ணம் வெல்லம், ரெண்டு கிண்ணம் தண்ணி, அவ்வளோதான் கரைச்சி வச்சாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணி நாஸ்டிக் டவா வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்கோம்ல அதை எடுத்து இதில் ஊற்றிடணும். அடுப்பு சிம்லேயே இருக்கணும், கை விடாமல் கிண்டணும். அப்படி ஊற்றி ஒரு செகண்ட்லேயே கெட்டியாயிருவாங்க. அதனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டு நெய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து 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 அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா கிண்டினா பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுதான் பக்குவம். அது வரைக்கும் நல்லா சுருள சுருள கிண்டுங்க. தேவையான அளவு நெய்யை ஊற்றிக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருங்க. முந்திரியும் திராட்சையும் வேறு பக்கத்தில் கேஸில் ஆன் பண்ணி முந்திரி திராட்சை பொரித்து இதில் தூக்கி கொட்டி கிண்டுனா பாருங்கள், அப்படியே எப்படி ஒட்டாமல் இருக்கு பாருங்கள் பக்குவமாக. கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி ஊற்றி கிண்டுனோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். பருப்பு, பச்சரிசி, உளுந்து எல்லாம் ஹெல்த்தானது தான். கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ஆடி மாதத்துக்குன்னு இல்லைங்க, கேசரின்னு கேட்கையில கூட இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுக்கலாம். நேரம் கிடைக்கும் போது அந்த பவுடரை மட்டும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அரைச்சி இந்த மூணையும் வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா டக்குன்னு பாவக்காய் வெல்லத்தை கரைச்சிட்டு முந்திரி திராட்சையை போட்டு போட்டு கிண்ட வேண்டியதாங்க. டக்குன்னு அஞ்சு நிமிஷம் டீ போடுற டயத்துலேயே செஞ்சிடலாம். பவுட்ரு மட்டும் ரெடியாக இருந்ததுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். எப்போ பார்த்தாலும் ஸ்வீட்டுனாலே கேசரியே செஞ்சு செஞ்சு கொடுக்காம இந்த ஸ்வீட்டும் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். பாப்பாலாம் சாப்பிட்டு பார்த்துட்டு என்னம்மா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னுச்சு. அம்மாவே இப்போ தான் பாப்பா செஞ்சேன், சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொன்னேன். ஆமாம்மா நல்லா இருக்குது, அடிக்கடி செய்யுங்களான்னுச்சு. அடிக்கடி செய்கிறதுக்கு அம்மாவுக்கு டைம் பத்தாது, பவுட்ரை அரைச்சி வேணால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் அம்மாவுக்கு நேரம் இருக்கும்போது, அப்போ நீங்கள் எப்பப்போ கேட்குறீங்களோ அப்பப்போ செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். ஆடி மாதம்னு இல்லை, ஸ்வீட்டு செய்கிறதுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். இந்த ஸ்வீட்டு இப்போ தான் சாப்பிடணும் கட்டாயம் கிடையாது. எப்பப்போ தோணுதோ அப்பப்போ சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சுபாவட்டு வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.